இப்படி பாடாதிய ஒய். இங்க பாருங்க. ஐயோ மாமே, இல்ல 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 இல்ல, இப்ப நான் சொல்றதே பாருங்க. மாமே நினப்பு தான். இது வந்து நீர் சும்மா பாடக்கூடியது. இதுவே தொண்டைக்கு உள்ள இருந்து பாடணும். அப்பதான் இசை வந்து வெளியே வரும். புரிஞ்சு வாங்கி பாருங்க. மாமே நினப்பு தான், மாச கணக்கு தான். புரிஞ்சுதா? ஒருவேளை உங்களுக்கு அந்த வரி தெரியலன்னு வையும், ஆ, அப்படின்னு போட்டுறணும். புரிஞ்சுதா? பாடும்.
ஐயய்யா எட்டி, எனக்கு பாட வராது, என்ன விட்டுட்டி.
ஏமுங்க இப்படி செய்தீரு? நான் நேத்துக்கு ஒரு பாட்டு பாடணும்னு எல்லாரும் என்ன எவ்வளவு அழகா பாடுத பாடுதுன்னு சொன்னாவ தெரியுமா? ஏங்க, நீரும் நானும் சேர்ந்து இந்த என்னது, இந்த போன்ல இன்ஸ்டாகிராம்ல போடுவாவில்ல நீங்க, இந்த ஷோ மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் சேர்ந்துருப்பவில்லை, கப்பிள் சாங் போடுவோமுங்க. நல்லா இருக்கும், நல்ல வியூஸ்லாம் போகும். ஏற்கனவே ஒரு யூடியூப் சேனல்ல தொடங்கி ஆனா ஒண்ணுக்கு ஆகாம கிடக்குதுங்க. ரெண்டு வியூ, மூணு வியூ போகுது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி கப்பிள் சாங் போட்டோன்னு வையும், நல்லா போவுங்க. பாடுங்க.
எட்டி, எனக்கு பாட தெரியலட்டி. ஷோ, தெரிஞ்சா பாட மாட்டேன்னா? நான் எனக்கு தெரிஞ்ச பாட்டு பாடட்டுமா?
ஆ, ஆ, ஆ. நீர் பாடும், நான் என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுவேன், அதை மாத்தும். அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ எடுத்து போடுவோம்.
ஓம் கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன்.
ஐயையோ, நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்டு. ஏமுங்க, கந்த பாட்டுலயே அந்த கப்பிள் வீடியோ போட முடியும்? இவர் எங்க உள்ள மர்ம நீர் ஏமுங்க பழைய பண்டாட்டு இருக்கேரு. ஏங்க, நல்ல சினிமா பாட்டா பல்ல காட்டாதியோ, பல்ல காட்டு, வாய மூடு. எல்லாரும் என்ன அழகா பாடுது, அழகா பாடுதுன்னு சொல்லும்போது நீரும் என் கூட சேர்ந்து பாடுனா தானே நல்லா இருக்கும். கற்பனை கற்சிலைன்னு பாடிட்டு கிடக்காரு. போய் எந்திரிச்சுங்க. பத்ராவதி, பத்ராவதி. ஏம்மா, ஏமாக்கா, வா, வா. ஏன், உங்க அம்மா என்னத்தையும் வாங்க சொன்னாளா? இல்லக்கா, அந்த ஆச்சிக்கு திடீர்னு கல்யாணம் ஆயிட்டு போல. அதான் உங்கள்ட்ட சொல்ல சொன்னாவ. எந்த ஆச்சி? எந்த ஆச்சி உண்டு? நம்ம மொட்டை ஆச்சிக்கு திடீர்னு ஒரு மாதிரி வந்துட்டு தண்ணி தெளிச்சாங்கன்னு உட்காத்தி வச்சிருக்காவ. வாங்க, வந்து பாருங்க. எம்மா, என்னல சொல்லுத? ஐயோ அம்மா, அதுவே வயசான கிழவி. அம்மா, எம்மா, நெஞ்சு வலிக்காப்புல இருக்குவே. எம்மா, சரி, நான் வாரேன். சீக்கிரம் வாங்கக்கா. ஏங்க, எம்மா, எனக்கு ஒரு மாதிரி படபடப்பா வருதுங்க. எம்மாடி, செத்து கித்து போயிருவாங்களா? ஐயோ, வயசு வேற ஆயி போச்சு. என்னாச்சுன்னு தெரியல. வாங்க, பார்த்துட்டு வருவோம்.
நான் எங்க போட்டு வரேன்? தாத்தாவை என்னத்தையும் சொல்லியிருப்பாரு. அதை போட்டுக்கிட்டு சமாளிக்கிறதுக்கு இந்த ஆச்சி கீழே விழுந்து கிடக்க மாட்டி. ஒண்ணு இருக்காது. கிழவி 100, 200 வயசு வரைக்கும் இருக்கும்.
உங்களுக்கு விளையாட்டு. நான் போயிட்டு வரேனா.
எப்படியோ கிளவி பேர சொல்லி நம்ம தப்பிச்சிட்டோம். பாடு பாடுங்கால இங்க தொண்டை அப்படியா இருக்குது. பேசுனாலே கண்ணீர் கண்ணீர். இங்க இதுல பாட்டு பாடுச்சுன்னா எனக்கு நியாயமா இதெல்லாம் போட்டுக்கிட்டு? எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். அவளே குத்து மதிப்பா ரெண்டு வார்த்தை அடிச்சுட்டு ஒரு பாட்டு பாடியிருக்கா. அது நல்லா இருக்குவன் நல்லா இருக்குவன்னு ஏத்தி விட்டு இப்ப என்னையும் பாட சொல்லி, அது என்ன கப்புள் பாட்டா? கப்புள் பாட்டு பாடணுமா? நாங்க ரெண்டு பேரும் இப்ப கப்புள் பாட்டு பாடுற நிலைமையிலயா இருக்கோம்? ஆ? வீட்லயே ஒரு நிமிஷம் சிரிப்பு கிடையாது, அடி இடியுமா விழுந்துட்டு கிடக்குது. இதுல கப்புள் பாட்டு வேற ஓட்ட கொல்லாம் கதை. யாரு வாயை திறந்து தயவு செஞ்சு அவன் நல்லா பாடுகான்னு கீழே கமெண்ட் கிமெண்ட் பண்ணாதியோ, என் உயிரை போட்டு வாங்குவா.
என்னங்க ஆச்சி? ஆச்சி.
கொல்லையில கோழி முட்டை, திண்ணையில என் பொண்டாட்டி மொட்டை, எந்திட்டி. ஏ தாத்தா, வாயை மூடுதல, ஒப்பாரி பாடாதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. நல்லாதான் இருக்காவ ஆச்சி, சும்மா இருங்க. இருக்க கிழவியன் கொன்னு போட்டுருவாவ. எல்லாம் உங்களால வந்துச்சு. ஏச்சி, ஏச்சி, ஆஸ்பத்திரிக்காவது போவாச்சி, எந்திங்க ஆச்சி.
எடி, என் ஜீவன் போக போதுட்டி. நான் சாவறதுக்கு காரணமே இவர் தான். நான் இன்னும் 10-20 வருஷம் இருந்திருப்பேன் முட்டி. என்ன இன்னைக்கே கொல்ல பார்த்துட்டாருட்டி இவரு. இவரை விடாது, எட்டி பிடிச்சி சேலில போடுங்கட்டு.
ஏட்டி மொட்டை, என்னடி நீ என்ன சொல்லுத? உன்னை இது கட்டி கட்டி இத்தனை வருஷம் நான் பார்த்துக்கிட்டேன். எந்திட்டி, உனக்கு என்னடி வேணும்?
ஏ வள்ளி, அவிகளுக்கு சொந்தக்கார வீட்டெல்லாம் சொல்லு வள்ளி. என்னவோ இப்படி ஆகி போச்சு. வரும்போது பால் வாங்கிட்டு வர சொல்லு. ஆளுக்கு ஒரு கப்பு ஊத்துட்டு வாயில.
ஐயோ ஆச்சி, நீங்க இல்லாம நாங்க எப்படிங்க இருப்போம் இந்த உலகத்துல? எந்திங்க ஆச்சி, உங்களுக்கு பால் ஊத்த சொல்லுதா?
ஏ வள்ளி, நீ கவலைப்படாதட்டி. ஆச்சி மண்டையை போட்டுட்டோம்னா உன் கூட தான் மட்டும் இருப்பேன். நீ கவலைப்படாதட்டி, என்ன விட்டுட்டேன்னு.
என்னது, செத்த பிறகு என் கூட எதுக்கு நீங்க இருக்க போறியா? போங்காச்சி. பியாயா வந்து என் பின்னாடி வரலான்னு பாக்குதீலோ? செத்துட்டேன்னா அப்படி வந்துடாதியோ.
ஏ வியாயில போனவள எடி, நான் உங்க மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதாட்டி? ஏ கீதா, உன் மாப்பிள்ளை ஒரு நாள் என்ன அரைச்சி கிழிச்சு விட்டாம்ட்டு. நான் மண்டையை போட்டோம்னா மொத வேலை உன் மாப்பிள்ளை உடம்புக்குள்ள போய் இருந்துக்கிடுவேன், பார்த்துக்கோ. இந்த ஆச்சிக்கு என்னவா? ஆச்சி, தேவையில்லாம பேசாதீங்க. என் மாப்பிள்ளைக்குள்ள உடம்புல போய் நீங்க இருந்தேன்னா, இங்க இருங்க, சும்மா போட்டுக்கிட்டு.
என்னத்த போட்டு வளவளன்னு பேசிட்டு இருக்கிறிய? கிழவிக்கு பாலை ஊத்துங்க வாயில.
சும்மா இருக்க, ஆச்சியை சாவோடக்கூடாது. செத்துக்கிட்டு போயிட்டோன்னு அப்புறம் என்னையும் கீதாக்கவே விடாம துரத்துவ. என்ன பண்ண ஏச்சி, எந்திங்க, நீங்க ஆஸ்பத்திரிக்கு போவோம், இது சரிப்படாது.
வேண்டாம் முட்டி, எனக்கு ஒன்றும் இல்லாட்டினா கொஞ்சம் ஒரு மாதிரி நெஞ்சு அடக்கி விட்டு வேற ஒன்றும் இல்லாட்டி சும்மா இருங்கட்டி படுத்து எந்திரிச்சா சரியாயிரும். சவம் போனா போகுன்ற உடம்பு இது இருந்து என்ன செய்ய போகுது? இவர்கிட்ட நாயடியா பட்டுக்கிட்டு கிடக்க குடியார பய இவரை கெட்டுன பாவத்துக்கு நான் இது இல்லாட்டி ஏடி எனக்கு ஒரு மாதிரி மூச்சு இறக்கி விட்டி.
ஏக்கா ஆச்சி நம்மளை விட்டு பாப்பாரா? இங்கே போடி, வேண்டாங்க்கா, போயிட்டா நம்ம உயிர் எடுப்பாவக்கா. இங்க வாங்க, என்னன்னு பாருங்க.
நல்லா தானே இருந்தவ யாச்சி, நல்லா தானே இருந்தியா?
ஏடி நல்லா தான் இருந்தேன், திடீர்னு நெஞ்சு அடைச்சி போச்சுடி.
ஆஸ்பத்திரிக்கு போலாம்ல, நெஞ்சடைச்சுன்னா இப்ப ஆஸ்பத்திரி போலாம்ல, எந்திங்க. ஏக்கா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க அக்கா.
வேண்டாம் முட்டி, சவ செத்தா சாவு முட்டி, ஒரு கூட கடந்து நாம ஆறடி படகுக்கு செத்துருங்க முட்டி.
செத்து போனா எங்க உயிரை போட்டு வாங்க வேண்டிய அக்கா? ஆஸ்பத்திரி கூட்டு போங்க, செத்தா என் பின்னாடியே வருவேன்னு சொல்லுது அவக்கா.
என்ன ஆச்சு இதெல்லாம்? ஏக்கா அவளுக்காக அவ பின்னாடின்னு சொன்னாவ, எனக்கு என் மாப்பிள்ளை பின்னாடி வருவேன்னு சொல்லுதாவக்கா.
ஏடி அந்த சவத்து மூடி என்ன ஒரு நாள் யாசுக்கிட்டா முட்டி, அதனால சொன்ன முட்டி. நான் செத்தா உங்க கூட தான் முட்டி திரும்ப, யாரும் பயப்படாதீங்க.
என்ன ஆச்சு? நீங்க எந்திங்க, முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
ஒன்னே ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா ஒரு கப்பு பாலை வாங்கிட்டு வந்து வாயில ஊத்துங்க.
ஏட்டி என் பொண்டாட்டி.
கொண்டாட்டி போனா ஏட்டி அவனை சும்மா இருக்க சொல்லிட்டு நேற்றுக்கு ராத்திரி குடிச்சிட்டு வந்து என்னை போட்டு படுக்க எடுத்துட்டாரு. அதுல நமக்கு நெஞ்சு பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கே நான் மண்டையை போட்டுருவேன். என் சாவுக்கு காரணம் அந்த சொட்டை வாயிலானு எழுதி வச்சிருங்கட்டி. ஆட்சி எழுத தெரியாதுட்டி, எழுதி கொண்டு வர பேப்பர்ல கை நட்டு போட்டு தரேன்.
ஏட்டி யாமுட்டி இப்படி செய்த? நீ போயிட்டேன்னா நானும் உன் கூடயே வந்துருவேன் முட்டி.
சும்மா இருங்க தாத்தா, நீர் வேற கடந்துக்கிட்டு.
இந்த சாவுக்கு மூடி ஏட்டி நான் செத்துட்டோம்னா இவர் என் பின்னாடி வருவாரா? இவர் எவ பின்னாடி போவான்னு எனக்கு தானே தெரியும். அவர் வாயை மூட சொல்லு, எதுக்கு வந்து வாயோட குத்து போடுவேன். ஏடி என்ன கொல்ல பார்த்துட்டாங்க இவர் ராத்திரியோட ராத்திரியா.
சும்மா இருங்க ஆச்சி, எந்திங்க ஆச்சி.
ஏடி என் மகனை வர சொல்லு, அவன்கிட்ட இருந்து 2 லட்சம் ரூபா கடத்தை வாங்கி தீர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் மட்டும் நான் சாவு. ஏடி எனக்கு ஒரு 2 லட்சம் ரூபா கடன் இருக்கு, என் மகன்கிட்ட சொல்லி அடைக்க சொல்லிருக்கட்டி, இல்லைன்னா என் ஆத்துமா சாந்தி அடையாது.
ஷோ, யாச்சி, நீங்க சும்மா இருங்க. ஏ, கீதா, வள்ளி, நீங்க எல்லாரும் தூக்குங்க ஆச்சிய. எந்திங்க முதல்ல யாச்சி, எந்திங்க.
எப்படியாவது என் பொண்டாட்டிய என்கிட்ட தந்துருங்க.
கீதா, எந்தி, ஆச்சிய தூக்கு.
விடுங்கட்டி, என்ன விடுங்கட்டி, நான் சாக போட முடியும், என்ன விடுங்கட்டி.
சும்மா இருங்க ஆச்சி. நானே இப்பதான் காலங்கத்துல ஒரு ஒரு மணி நேரம் சந்தோஷமா இருக்க மாதிரி நினைக்க தான் செஞ்சேன். அதுக்குள்ளே மனசு திக்கு திக்குன்னு அடிக்க மாதிரி நிலைமை வந்தாச்சு. இளவு இந்த உள்ள இருக்க இது மனசை யாருதான் ஸ்கேன் பண்ணுதான்னு தெரியல. ஒரு மணி நேரம் சந்தோஷமா இருந்தா 24 மணி நேரமா அழுகையும் கண்ணீருமா இருக்குது. என்னத்த மட்டும் சொல்றதுக்கு? என்னங்க? ஏ வள்ளி, வண்டிக்கு சொல்லு.
சரிக்கா.